அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. நீங்க இன்னைக்கு தான் நம்மளுடைய சேனலுக்கு முதன் முறையா வாரீங்க அப்படின்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களினுடைய எதிர்பார்ப்பு, விஜயகாந்த் வியாஸ்காந்த் இலங்கை அணியில் இடம் பெறுவாரா என்ற ஒரு கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜயகாந்த் வியாஸ்காந்த் இறுதியாக இலங்கை அணியில் இடம் பெற்றிருக்கின்றார். இவர் வந்து SRH அணிக்காக IPL விளையாடி இருந்தார். அதே போல LPL-லையும் சிறப்பாக விளையாடிய ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் அப்படின்னு கூறலாம். பலரும் வந்து எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க, முத்தையா முரளிதரனுக்கு பின்னால் இவர் வருவாரா, இலங்கை அணியில் இடம் பெறுவாரா அப்படின்னு பலருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாங்க. பல விமர்சனங்கள், இவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, இவருக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி பலரும் வந்து தங்களது ஆதங்கத்தை சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இப்போ பாகிஸ்தான் மற்றும் சிம்பாவே இலங்கை அணிகளுக்கு இடையிலான T20 முக்கோண தொடரில் இலங்கை அணி இன்றைய தினம் ஆரம்பமாக இருக்கக்கூடிய போட்டியில பங்கேற்க உள்ளது. 20ஆம் தேதி இலங்கைக்கான போட்டியும் நடைபெறவிருக்கின்றது. இந்த போட்டியில் இலங்கை அணிக்காக விஜயகாந்த் வியாஸ்காந்த் பங்கேற்க உள்ளார். அதற்கான பங்கேற்பு எப்படி நடைபெற்றது அப்படின்னு சொன்னா, இலங்கை அணியினுடைய நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் மற்றும் சகலத்துறை ஆட்ட வீரரான வனிது ஹசரங்க உபாதைக்கு உட்பட்டதன் காரணமாக அவரினுடைய வெற்றிடத்துக்கு பதிலாகத்தான் விஜயகாந்த் வியாஸ்காந்த் வந்து இப்போ இந்த முக்கோண தொடர்ல பங்கேற்க இருக்கின்றார். பலரினுடைய எதிர்பார்ப்பும் இறுதியில் பூர்த்தியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக விஜயகாந்த் வியாஸ்காந்த் இலங்கை அணிக்காக விளையாட வேண்டும். இவர் கட்டாரில் கூட நடைபெறக்கூடிய போட்டியிலும் சிறப்பாக பந்து வீசி தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று இந்த முக்கோண தொடரிலும் இவர் சிறப்பாக விளையாடி இலங்கைக்காக பல வெற்றிகளுக்கு வழிவகுக்க வேண்டும். தொடர்ச்சியாக இலங்கை அணியில் இவரும் முத்தையா முரளிதரனை போல சிறந்த ஒரு இடத்தை பெற வேண்டும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இவர் ஒரு திறமையான ஒரு விளையாட்டு வீரர் என்பதால கண்டிப்பாக இவர் தொடர்ச்சியாக இடம் பிடிப்பார். இடம் பிடிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஆசையாகவும் இருக்கின்றது. மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களோடு சேர்ந்து நாங்களும் அவருக்கு தெரிவித்துக் கொள்ளலாம்.